கும்பகோணத்தில் இஷின்றியூ கராத்தே பதினேழாவது கருப்பு பட்டை சான்றிதழ் வழங்கும் விழா. அகில இந்திய இஷின்றியூ கராத்தே தலைவர் ஷிஷான் ஹுசைனி பங்கேற்பு. தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணத்தில் இஷின்றியூ கராத்தே பதினேழாவது கருப்பு பட்டை சான்றிதழ் வழங்கும் நிகழ்ச்சி தஞ்சை மாவட்ட தலைமை பயிற்சியாளர் சென்சாய் டி ஆர் வினோத் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் அகில இஷின்றியூ கராத்தே தலைவர் ஷிஷான் ஹுசைனி, முன்னாள் ரோட்டரி சங்க ஆளுநர் பாலாஜி, ஸ்ரீ சரஸ்வதி பாடசாலை பெண்கள் மேல்நிலைப் பள்ளியின் தலைமை ஆசிரியர் லதா அம்பலவாணன், திருவாரூர் கியோஷி செல்லப்பாண்டியன் ஆகியோர் கலந்து கொண்டு குத்துவிளக்கு ஏற்றி விழாவினை துவக்கி வைத்தனர். விழாவில் ஐநூறுக்கும் மேற்பட்ட இஷின்றியூ கராத்தே தற்காப்பு கலை கருப்பு பட்டை பெறும் வீரர்கள் பல சாகச நிகழ்ச்சிகளை செய்து காண்பித்து அனைவரையும் உற்சாகப்படுத்தினர். இந்நிகழ்ச்சியில் பதினேழாவது கருப்பு பட்டை பெறும் வீரர் வீராங்கனைகளுக்கு அகில இந்திய இஷின்றியூ கராத்தே தலைவர் ஷிஷான் ஹுசைனி அனைவருக்கும் கருப்பு பட்டை சான்றிதழ் வழங்கி சிறப்புரையாற்றினார். இதில் ரோட்டரி சங்க நிர்வாகிகள், இஷின்றியூ கராத்தே பொறுப்பாளர் சிவகுமார் மற்றும் பயிற்சியாளர்கள், பெற்றோர்கள், மாணவ மாணவிகள் என பலர் கலந்து கொண்டனர்.